வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் உங்களுக்கு மன நிம்மதி, மன நிறைவு, மன மகிழ்ச்சி கிடைக்கட்டும். உங்களுடைய வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். உங்களுடைய லட்சிய பாதைகளில் வெற்றிகள் கிடைக்கட்டும். அதற்கு இறை அருளும் குரு அருளும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். நான் உங்களுக்கு தெளிவாக எப்பயுமே சொல்லியிருக்கேன், பஞ்சாங்கம் ரெண்டு வகைப்படும், வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம். திருக்கணித பஞ்சாங்க அடிப்படையில் தான் நான் என்னுடைய கணிப்புகளை சொல்கிறேன். ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள், இன்னைக்கு சனிக்கிழமை, ஆங்கிலத்தில் அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைய நாளுக்கான திதியை பார்ப்போம்னா வளர்ப்பிறை அஷ்டமி திதி இரவு ஏழு முப்பத்தி ஆறு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு நவமி திதி வந்துடுது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரத்தை பார்த்தா நாள் முழுவதும் புனர்பூச நட்சத்திரம் இருக்கு. இன்றைய நாளுக்கான நாமயோகம் அதிகண்ட நாமயோகம் இரவு எட்டு முப்பத்தொம்போது வரை இருக்கு. அதற்கு பிறகு சுகர்ம நாமயோகம் இருக்கு. இன்றைய நாளுக்கான கரணம் காலை ஏழு நாற்பத்தி நாலு வரைக்கும் பத்திரை கரணமும் அதற்கு பிறகு பவக்கரணமும் காணப்படுது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஷ்டமி திதி. நான் எப்போவுமே அஷ்டமி திதி ஒரு நன்மையான திதின்னு நான் சொல்லுவேன். இப்போ வளர்ப்பிறை பத்திரை கரணம் காலை ஏழு மணிக்கு பிறகு பவக்கரணமும் வந்துடுது. அப்போ அஷ்டமி திதியும் பவக்கரணமும் சேர்ற நாளில் நல்ல விஷயங்கள் செய்கிறது நன்மையை தரும். ஆனால் நாமயோகம், அதிகண்ட நாமயோகம் ஒரு சிறிய ஒரு குறைபாடாக இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் மாற்று நாமயோகமாக இருந்தால் இன்றைய நாள் ஒரு சிறப்பு மிக்க நாள். எல்லாரும் அஷ்டமி திதியில் ஒன்றும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அஷ்டமி திதி, அதுவும் வளர்ப்பிறை அஷ்டமி திதி ஒரு யோகமான நாள். அப்போ அஷ்டமி திதியில் நீங்கள் சுவர்ண வைரவர் வழிபாடுகள் செய்யலாம். தொடர்ந்து எட்டு வளர்ப்பிறை அஷ்டமியில் சொர்ண வைரவரை வழிபாடு செய்தால் சகல செல்வங்களையும் கொடுப்பார்ன்ற ஒரு ஐதீகம். அதே மாதிரி தேய்பிறை அஷ்டமியில் வைரவரை வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் அது வந்து கால வைரவரை வழிபாடு செய்யணும். பஞ்ச எண்ணெயில் நீங்கள் விளக்கு போடணும். மிளகு இல்லை சிவப்பு துணியில் கட்டி விளக்கு போடணும். அப்போ எட்டு அஷ்டமிக்கு, தேய்பிறை அஷ்டமிக்கு கால வைரவரை நீங்கள் வந்து வழிபாடு செய்தால் எதிரிகள் தொல்லை நீங்கும், எதிரிகளை வெல்லும் கூடிய சக்திகள் கிடைக்கும், பல தொல்லைகள் அந்த நோய் தொல்லை கஷ்டங்கள் தீர்க்கும். அதே மாதிரி இந்த விலங்கால தோஷம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த நாய் விரட்டுறது, நாய் கடிக்கிறது, மிருகங்கள் ஜந்துக்களால் ஏற்படுற தோஷங்கள் இதெல்லாமே வந்து தீரும். ஒரு அஷ்டம், அதாவது எட்டு திசையில் இருந்தும் பைரவருடைய பாதுகாப்பு கவசம் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுது. அப்போ அஷ்டமி திதி ஒரு நன்மையான திதி. அந்த திதியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அஷ்டமி திதியில் நீங்கள் ஒரு சிறிய சேமிப்பு வச்சாலும் அது மேலும் மேலும் பெருகி நீங்கள் எதிர்பார்த்த லட்சியத்தை அடையும், காலத்தை எத்தும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நான் எப்பொழுதும் சொல்கிறது தான், நாங்கள் சொல்கிறது பொது பலன். அப்போ அது பொது பலன் உங்களுக்கு துல்லியமாக சரியாக வேலை செய்தான்னு தெரிகிறதுக்கு நீங்கள் நாலு விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும். ஒன்று, சந்திரன் நின்ற ராசி, எந்த நட்சத்திரம் இடத்துல இருக்கோ அந்த நட்சத்திரம் எந்த ராசியில் இருக்குதோ அதுதான் உங்களுடைய ராசியாக சொல்லப்படுது. அதே மாதிரி சூரியன் அடிப்படையாக கொண்டு உயிர் அப்படிங்கிற ஒரு உற்பத்தி அப்படின்ற ஒரு இடத்துக்கு லக்னத்தை கணிப்பிடுறோம். லக்னத்தினுடைய லக்னம் என்னமோன்னு தெரிஞ்சுக்கொள்ளணும். அதே மாதிரி உங்கள் மகா திசை புத்தி சாதகமான திசையா பாதகமான திசையாங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கொள்ளணும். இவை அனைத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பலாபலனை சொல்லும்போது அப்போ தான் நாங்கள் சொல்கிற பலாபலன் அதை நீங்கள் கேட்கும்போது தான் உங்களுக்கு வந்து உங்களுடைய நாளினுடைய சரியான துல்லியமான பலன்களை நீங்கள் ஒப்பிட்டு தெளிவாக எடுத்துக்கொள்ள முடியும். முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் மேசராசியை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள். தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்களில் உங்களுக்கு யோகங்களே இருக்குது. இப்போ சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரே மாதிரியான விடயங்கள், ஒரே மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு யோகங்கள் அதிகமாக வரும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு யோகம் வந்து உங்கள் முயற்சிகளில் வெற்றி, வாழ்க்கையில் முன்னேற்றம், பகல விஷயங்கள்லையும் உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யலாம். தம்பி தங்கச்சிகளை இருக்கிற கருத்து வேறுபாடு குறைஞ்சி அவங்களுக்கு ஒரு வெற்றி, கடல் கடந்து உறவுகள் மூலம் லாபம், திருமண பந்தங்கள் இணைகிறது, க தம்பி தங்கச்சிக்கு அவங்களோட கல்விக்காண்டு வெளிநாடு செல் வெளிநாட்டில் இருப்பவர்களால் உதவி, இப்படி ஏற்றுமதி இறக்குமதி கடல் கடந்து எதை செய்தாலும் அதில் வெற்றி, அதுக்கான முயற்சிகள் செய்கிறோம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அப்போ இன்றைய நாளில் வரக்கூடிய சகல வெற்றிகளையும் உங்களுக்குரியதாக ஆக்கிக்கிட்டு மேலும் பெருக்கிக் கொள்றதுக்கு நீங்கள் செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, இவங்க கூட கர்ணநாதன் யோகாதிபதி குலதெய்வ வழிபாடுகளும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்குரிய சிறப்பான நாளாக இருக்கும். அடுத்து மேசராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் உங்களுடைய குடும்பம். அது உங்களை பெற்றவர்களாக இருக்கலாம், நீங்கள் பெற்றவராக இருக்கலாம், நீங்கள் கட்டிக்கிட்டாக இருக்கலாம், உங்கள் கூட பிறந்தவங்களாக இருக்கலாம், உங்களை பெற்றவர்கள் பெற்றவர் பெற்றவர்களை பெற்றவர்களாக இருக்கலாம், உங்கள் வீட்டோடு இருக்கிறவங்களாக இருக்கலாம். இவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனம் தேவை.
அவங்களுடைய எதிர்பார்ப்புகள், நீங்கள் ஏதாவது அவங்க சம்மந்தமாக எதிர்பார்த்துருந்தா அதில் கொஞ்சம் என்னென்னா அதிகமாக எதிர்பார்க்காதீங்க. ஏதோ ஒரு விஷயம் நடக்காது, நடக்கும், அந்த விஷயம் உங்களோட எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காதுங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் முடிவு பண்ணிக்கொள்ளுங்க. குடும்பத்துக்கு இடையில் கருத்து வேறுபாடுகள் வரலாம். இருப்புகளில் சேமிப்புகளில் சில எதிர்பார்ப்புக்காக வேண்டி நீங்கள் வீணாக செலவழிக்க வேண்டி வரும். அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரத்தில் உங்களுடைய வார்த்தை பிரயோகங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையான நாளாக அமைவதற்கு நீங்கள் புத பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் நன்மையாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மௌன விரதமும் தியானமும் இருக்க வேண்டிய நாள். ஏன்னா நீங்களே நீங்களே உங்களே குழப்பி, தொழிலை குழப்பி, இருக்கவங்களை குழப்பி, எல்லாத்தையும் குழப்பி கொள்ளுவீங்க. அதாவது தேவையில்லாத விஷயத்தை ஆலோசனை பண்ணக்கூடிய நாளாக இருக்குது. அப்போ அமைதியாக இருங்க. நீங்கள் குழம்பி மற்றவங்களை குழப்பாதீங்க. அப்போ தியானங்கள் பண்ணுறதுக்கான நேரங்களை நீங்கள் ஒதுக்கி கொள்ளுங்க. அப்போ இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையாக இருக்கிறதுக்கு உங்களுடைய ராசி அதிபதி அல்ல லக்னாதிபதினு சொல்லப்படுகிற புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, கர்மத்துக்கு அதிபதியான சனி பகவான், அவருடைய அதிபதியான சிவபெருமானையும் வழிபாடு செஞ்சு கொள்ளுங்க. குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதியும் வழிபாடு செஞ்சு கொள்ளுங்க. அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லப்போதான் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம், கடல் கடந்து தொழில் செய்பவர்கள், ஏற்றுமதி இறக்குமதி செய்பவர்கள், ஏதோ விதத்தில் கடல் கடந்து தொடர்புகள் மூலியமாக ஏதோ ஒன்று செய்ய நினைப்பவர்கள், தந்தை சம்பந்தப்பட்ட விடயங்கள், மேல் படிப்பு, முக்கியமாக மேல் படிப்புக்கு கடல் கடந்து செல்ல இருப்பவர்கள், அது சம்பந்தமான முடிவுகளை எடுக்கிற இருப்பவர்கள், செலவுகள் செய்யும் முன்னாடி பல தடவை ஆலோசனை பண்ணுங்க. இல்லாட்டி அது வீண் விரயங்களாக போகும். சகல விஷயங்களும் இன்றைக்கு அதுவும் இல்லாமல் தூக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கொஞ்சம் உங்களுக்கு மன உளைச்சல்கள் வரலாம். இப்போ இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் அவதானமாக இருந்துட்டால் இன்றைய நாள் உங்களுக்குரிய நாளாக இருக்கும். மேலும் இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சூரிய பகவான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, தர்மசாஸ்திர வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, இவங்களோட குலதெய்வம் யோ யோகாதிபதி கருணாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து கடகராசி நேயர்களே, கடகராசிக்கு பார்த்துட்டோம். இப்போ அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம ராசி இன்றைக்கி உங்களுக்கு ஒரு யோகமான நாள். உங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையக்கூடிய நாள். எதிர்பார்த்த லாபங்கள், வருமானங்கள், முன்னேற்றங்கள், பதவி உயர்வுகள், வாழ்க்கையில் மாற்றங்கள், இரண்டாவது திருமணம் செய்ய நினைப்பவர்களுக்கு திருமணம், வாழ்க்கையிலும் வெற்றிகள், எதிர்பார்த்த சொத்துக்கள், இன்சூரன்ஸ் சொத்துக்கள், திடீர் வருமானம், அதிர்ஷ்டங்கள், குதிரை பந்தயம் போன்ற குருட்டு அதிசயங்களும், நீண்ட நாளாக அக்கா அண்ணனுக்கு இடையிலே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும், அவர் மூலியமாக நன்மைகள் பெருகும், அவர்கள் வாழ்க்கையிலும் நன்மைகள் இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. மேலும் இந்த நன்மைகளை பெருக்கிக் கொள்வதற்கு நீங்கள் செவ்வாய் பகவான் வழிபாடு, ச முருகப்பெருமான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, கர்ணநாதன் யோகாதிபதி குலதெய்வ வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள்.
அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் இன்னைக்கு வந்து கொல தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கணவன் மனைவி இடையில் இருக்கிற உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கும் தொடர்ந்து இந்த மாதிரி பலன்களை தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும். இப்போ அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த காலம் இருக்கிறது. அடுத்த ஒரு மூணு நாட்களுக்கு நீங்கள் வந்து குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயம், கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயம், குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்றைய நாளில் ஒரு தொடர்ச்சி அடுத்த ஒரு மூன்று நாட்களுக்கு, மூன்றல்ல நான்கு நாட்களுக்கு இந்த ஒரு தொடர்ச்சி உங்களுக்கு இருக்குது. இப்போ எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயமும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு மகாலட்சுமி வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளையும் சொல்லிக் கொள்ளுங்க. அடுத்து துளாராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள். இன்று மட்டுமில்லை, இந்த யோகம் உங்களுக்கு அடுத்த நான்கு நாட்களுக்கு தொடர்ந்து யோகங்களையும் உங்களுக்கு வழங்கிக்கிட்டு இருக்கு. சரியான முறையில் பயன்படுத்தி உங்களை வெற்றிகளை தேடிக்கொள்ளுங்க. அப்போ இன்றைக்கு நாளில் வரக்கூடிய சம்பந்தமான யோகங்கள் வரும் அப்படின்னா, தந்தை, தந்தை வழி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தந்தை வழி உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மேல் படிப்பு அல்லது பட்டய படிப்புன்னு சொல்கிறப்படுற விஷயங்கள், கடன்களை கொடுத்து தீர்ப்பீங்க, நோயிலிருந்து விடுபடுவீங்க, நீண்ட நாளாக இருந்து வந்த எதிர்கள் தொல்லைகள் நீங்கும், க தந்தைக்கு நீங்கள் மருத்துவ செலவுகள் செய்திருந்தால் அதுலேருந்து அவர் விடுபடுவார். அப்போ நிறைய நன்மைகள் உங்களுக்கு இந்த நாளில் வர வர்றதுக்கு இருக்குது. அந்த நன்மைகளை பெருக்கிக் கொள்ளுங்கள். இந்த நாளில் வரக்கூடிய நன்மைகளை மேலும் பெருக்கிக் கொள்வதற்கு நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு, கணபதி வழிபாடு, விநாயகப் பெருமான் வழிபாடு, இவங்களோட குலதெய்வம், யோகாதிபதி, கருணாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய நாளில் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். நீங்கள் மட்டுமில்லை, உங்களுடைய குழந்தை, காதலன், காதலி இந்த சம்மந்தப்பட்ட விடயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளியே வெளியே போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் செய்யும் இடங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் நீங்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், குலதெய்வம், பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில்னு சொல்லும்போது தீ நெருப்பில் தொழில் செய்பவங்கள், உயரமான இடத்துல வேலை செய்வாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை செய்வாங்க, ரசாயன சம்மந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், மற்றது வந்து பார்த்திங்கன்னா மின்சாரம், இயந்திரம், எலக்ட்ரானிக் இந்த மாதிரி வேலை செய்பவர்கள், வீட்டில் சமைப்பவர்கள் கூட கொஞ்சம் கவனமாக சமையல்களை செய்வது நன்மையை தரும். குழந்தைகள் விடயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மேலும் இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள ஆஞ்சநேய வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாத வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்து கொள்றதுக்கு நீங்கள் தனுசு ராசி நேயர்கள் இன்றைக்கு நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்களை முதல்ல பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் தனுசு ராசி நேயர்கள் இன்றைக்கி நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது, கணவன் மனைவி இடையில் இருக்கிற விஷயங்களை கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. திருமணம் வரன்கள் தேடுபவர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமான முடிவுகளை எடுங்க. கணவன் மனைவி இருக்க ஒற்றுமைகள், கருத்து வேறுபாடுகள் வந்தால் கொஞ்சம் கவனமாக அதை வந்து கையாளுறதுக்கு பாருங்கள். நண்பர்கள், உறவினர்கள் விடயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்கள். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட பணி செய்வர்கள், பங்குதாரர்கள் சம்மந்தப்பட்ட விடயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இருப்புகளை வச்சு, அதாவது சொத்துக்களை வச்சு தொழில் செய்கிறதுக்கு இதெல்லாம் வேண்டாம். அது சம்மந்தமான முடிவுகளையும் இன்றைக்கு எடுக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். இப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்வதுக்கு நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு, பெண் தெய்வம்னு சொல்லப்படுற துர்க்கை, கருமாரியம்மன், மாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகளை செய்யுங்க. ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் பண்ணுங்க, இல்லாட்டி பாராயணத்தை கேளுங்க. அடுத்தோட குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து மகர ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். சகல வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய நாள். உங்களோட முயற்சிக்கான அங்கீகாரங்கள், வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். கடன் தொல்லையிலிருந்து வெளியே வருவீங்க. அதே நேரத்தில் எதிரிகளை கண்டு அவங்களுக்கான சரியான பதிலடி கொடுப்பீங்க. உங்களுடைய நோய்கள் நீண்டாளாக இருந்த நோய்கள்லேருந்து வெளிவருவீங்க. தொழில்களில் மாற்றம், முன்னேற்றம், இடமாற்றம் இடமாற்றம், தொழில் மாற்றம், ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நன்மைகள் அமையும். அதே போல் உங்களோட தம்பி தம்பியோட வாழ்க்கையில் இருந்து வந்த க பிரச்சனைகள் நீங்கி அவங்களுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை, நல்ல ஒரு விஷயம் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. மேலும் இந்த நாள் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள விநாயகர் பெருமான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, செவ்வாய் பகவான் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி, குலதெய்வ வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து கும்பராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்றைய நாள் உங்களுக்கு நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் அப்படின்னா, பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் இன்றைக்கு நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. வாங்குறது, விற்றது, அதை பற்றியான பேச்சுவார்த்தைகள் எதுவுமே இன்றைக்கு வேண்டாம். காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். அது வீட்டுக்கு தெரிஞ்சு வீட்டில் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. குலதெய்வ கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தெய்வ சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இன்றைக்கி பேச்சுவார்த்தைகள் வேண்டாம். கோயிலில் போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்ப சம்மந்த விஷயத்தில் இருப்பு, சேமிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கொஞ்சம் அவதானமாக இருக்கிறது இன்றைய நாளில் நன்மையை தரும். இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தா, புத பகவானை வழிபாடு செய்யுங்க, மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யுங்க, குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது தாய் சம்பந்தப்பட்ட விஷயம், தாய் வழி உறவுகள், வீடு, காணி, வாகனம், சொத்து, சேமிப்பு, கையில் இருக்கிற காசு, இந்த விஷயங்களுக்கு கொஞ்சம் கவனமாக அவதானமாக இருங்க. நீங்கள் முடிவுகளை எடுக்காதீங்க. இன்றைக்கு முடிவுகளை கொஞ்சம் தள்ளி போய், இன்றைக்கு இல்லை அடுத்த சில காலங்களுக்கே நீங்கள் வந்து முடிவுகளை எடுக்காமல் தள்ளி போடுறது நன்மையை தரும். கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் அவதானம் செலுத்துங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாகவும் உங்களுக்குரியதாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லப்படுகிற துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்து மாரியம்மன், அம்பாள் வழிபாடுகள், ஆதிபராசக்தி கவசம் பாராயணம், இல்லாட்டி பாராயணத்தை கேட்குறது, உங்களுடைய ராசி அதிபதி அல்ல லக்னாதிபதினு சொல்லப்பட குரு பகவான் அவருடைய அதிபதி தட்சிணாமூர்த்தி வழிபாடுகள், குலதெய்வம் கருணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு தெளிவாக ராசி பலனோடையாக தெளிவாக பன்னெண்டு ராசிக்கு நான் சொல்லியிருக்கேன். அவதானம் செலுத்த வேண்டிய விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையும் அவதானத்தையும் நிதானத்தையும் கவனமாக இருந்துட்டிங்கன்னா எல்லா பலனும் உங்களுக்கு நன்மையாக அமைந்துவிடும். அதே மாதிரி அதிர்ஷ்ட பலன்கள் வர்றவங்களும் அதை தக்க வைக்க கொள்றதுக்கு அதுக்கான சகல வழிமுறைகளும் வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய தசை, புத்தி, லக்னம், ராசி அடிப்படையில் தான் எல்லா விஷயமும் தெளிவாக உங்களுக்கு வேலை செய்யும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனையை பார்ப்போம். அப்போ ஐந்தில் அளவு முறையில் உணவு, உழைப்பு பற்றி நாங்கள் பேசிட்டோம். அதனுடைய எதுக்கு நம்ம அந்த உழைப்பு இந்த ஐந்தில் அளவு முறை வேணும் அப்படிங்கிறதையும் பேசியிருக்கோம். இன்றைக்கி நம்ம பேச போகிறது உணவு, உழைப்பு, உறக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம். நீங்கள் நாள் முழுவதும் விழிச்சிருந்துறீங்கன்னு சொன்னால் எப்படியும் உங்களுக்கு ஒரு ஓய்வு தேவை. அந்த ஓய்வின் மூலியமாக தான் எங்கள் உடம்பில் இருக்க கழிவுகள் வெளியேறி உடலில் இருக்கிற உறுப்புகள் புதுப்பிச்சு கொள்ளும் தன்னைத்தானே இயக்கத்துக்கு உதவும். இப்போ உறக்கம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஒரு குழந்தையாக இருந்தால் அந்த குழந்தை எட்டு மணித்தியாலங்களுக்கு மேலேயும் உறங்கலாம், எட்டுலேருந்து பத்து மணித்தியாலங்கள் உறங்கலாம். அதே மாதிரி ஒரு இளைஞர் ஒரு ஆறுலேருந்து எட்டு மணித்தியாலங்கள் உறங்கலாம். ஒரு வயோதிபர் ஒரு ஆறு மணித்தியாலங்கள் வரைக்கும் உறங்கலாம். அப்போ இந்த உணவுகள்லையும் வந்து சரியான உறக்கம் போங்க, உறங்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நேரம் தவறி உறங்குறது. பன்னிரெண்டு மணி பதினோரு மணிக்கு மேலே நீங்கள் முழிச்சிருந்தாலே உடம்புல பலதரப்பட்ட நோய்கள் உருவாகும் அப்படிங்கிறது வைத்திய சாஸ்திரங்கள் சொல்லுது. அப்போ ஒரு பத்து மணிக்கு நீங்கள் வந்து உறக்கத்துக்கு போகணும். இந்த பத்து மணிக்கு உறக்கத்துக்கு போகிறீங்கன்னா அதுக்கு ஒரு மூணு மணித்தியாலத்துக்கு முன்னாடி உணவு சாப்பிட்ருக்கணும். உணவு சாப்பிட்டதோடு உறங்கக்கூடாது. அப்போ தூங்குறதுக்கு முன்னுக்க நீங்கள் வந்து உணவு மூணு மணித்தியாலம் முன்னுக்கு சாப்பிட்ருக்கணும். ஒரு முப்பது நிமிஷம் இல்லை இருபத்தைந்து நிமிஷம் இந்த எலக்ட்ரானிக் ஐட்டங்களை உபயோகிக்காமல், மொபைல்ஸ், டிவி அதுகளை உபயோகிக்காமல் உறங்குறது நிலையை பாருங்கள். முழுமையான உறக்கத்தை கொடுங்க, நிம்மதியான வாழ்க்கையை வாழுங்க. அப்போ உறக்கத்தில் அளவு முறையும் வேண்டும், ஒழுங்கு முறையும் வேண்டும். அப்போ முறையான உறக்கத்தை சரியான மெத்தைய மெத்தையோ பாயோ எதில் உங்களுக்கு சுகமான தூக்கம் போதா சரியான ஒரு படுக்கையை ரெடி பண்ணி அழகாக படுத்து உறங்குங்க. ஓய்வை கொடுங்க. இந்த உடல் உறுப்புகள் புதுப்பிக்கிறதுக்கான வழியை காட்டி விடுங்க. இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாளை மீண்டும் இதே ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.